நேயர்களே, அடையாளம் தெரியாத திறமைசாலிகளை உலகம் அங்கீகரிக்க இன்டர்நெட் மிகப்பெரிய அளவில் உதவி கொண்டிருக்கிறது. வெட்டி அரட்டை அடிக்க மட்டுமல்ல, தங்களிடம் இருக்கும் ஆற்றலை வெளிக்கொண்டு வரவும் இணையதளங்கள் உறுதுணையாய் இருக்கிறது. அப்படி முகநூல் வலைப்பக்கத்தால் நண்பர்களாக மாறினோர் நடத்தி காட்டிய ஒரு மேடை நாடகம் குறித்த ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம் இப்போது. உடன் பிறந்தோர், உறவுகள், இதை தாண்டி சக மனிதர்களின் அன்பை பெற மெல்லிய புன்னகையுடன் கூடிய ஒரு ஹலோ அவசியமாகிறது. அதுவே நட்புக்கான அடித்தளமாகவும் மாறுகிறது. கடைசி வரை நண்பர்களாகவே இருப்போரும் உண்டு, காலத்தால் பிரிந்தோரும் உண்டு. கண்காணாத இடத்திற்கு சென்றோரையும் கண்டறிந்து நட்பை புதுப்பிக்க, நண்பர்களை இணைக்க இணையத்தின் பங்கு இன்று இன்றியமையாததாய் இருக்கிறது. இந்த இன்டர்நெட் யுகத்தில் ஐந்து விரல்களுக்குள்ளே உலகத்தையே அடக்கி கொடுத்திருக்கிறது இணையம் மனிதர்களுக்கு. அதில் நட்பை நாட தேட முதலிடம் பிடித்திருக்கிறது ஃபேஸ்புக் எனும் முகநூல். எத்தனையோ இன்னல்களை ஃபேஸ்புக்கால் பலர் சந்தித்து வந்தாலும் அதை சரியாக பயன்படுத்தும் நபர்களின் வாழ்வை அந்த வலைத்தளம் மாற்றிக்கொண்டேதான் இருக்கிறது. அப்படி ஒரு சின்ன ஸ்மைலியில் உரையாடத் தொடங்கி நண்பர்களாகி நாளைய நட்சத்திரங்களாகவும் மாறும் முயற்சியில் களம் இறங்கியுள்ளது பதினான்கு நண்பர்களை கொண்ட முகநூல் நண்பர்கள் குழு. ஒருங்கிணைத்து நடிப்பையும் சொல்லிக் கொடுத்தார் அந்த குழுவில் அங்கம் பெற்ற நட்சத்திரம் ஒருவர். அவ்வப்போது ஆலோசனைகளை வழங்க முன்வந்தார் திரையுலகம் கொண்டாடும் இயக்குனர் பாலச்சந்தர். ஏப்ரலில் வாரத்திற்கு ஒரு நாள் என்ற அளவில் பயிற்சி தொடங்கியது. பயிற்சி ஒரு மனிதனை முழுமையாக்கும் என்ற பழமொழி மெய்யாவதை கண்கூடாக கண்டனர் அவரவர் அடுத்தவர் உடல் மொழியில். எடுத்த பயிற்சி பஞ்சரத்னம் எனும் பெயரில் நாடகமாக அரங்கேறியது சென்னையில். நாரதகான சபாவில் நடந்த அரங்கேற்றத்தை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார் இயக்குனர் பாலச்சந்தர். கூடி வாழ்ந்தால், சீதைமார் சீயக்காய்த்தூள், கண்ணோடு காண்பதெல்லாம், தப்பாட்டம், ஆண் தர்மம் என ஐந்து தலைப்புகளில் நடந்தேறியது நாடகம். முகநூலால் ஒன்றிணைக்கப்பட்ட நண்பர்கள் நடத்தி காட்டிய நாடகத்தை நாமும் கொஞ்சம் பார்க்கலாம்.
சரியான சான்ஸ் கிடைச்சிட்டு சீதையோட முழு படம் வரைஞ்சு தந்தா அஞ்சூறு ரூபா தாரம் இருக்காரு குமாரவேல் பணிக்கர். தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான நகரங்கள்ல எல்லாம் சனங்க போடுற சந்திப்புல எல்லாம் நம்ம படம் தொங்க போகுது. படம் வந்தா சாதாரண படம் இல்ல, நாடக கரைச்சல் கணக்கா பெரிய படம். கூடி கூடி பார்க்க மாட்டாங்களா சனங்க? இது விளம்பரத்தால வைக்கிற படம். சீதமா சீயக்காத்தூள்னு கொத்தை எடுத்து கண்ண கவுனாலும் படத்தோட அடிப்பக்கம் வலது கோடியில சுப்பையா ஆசாரிங்கிற நம்ம பேரு குழப்படாமலா போயிரும். ஏ தேய்ச்சி குளிச்சதாமே சொல்ல முடியும் சீயக்காத்தோட மகிமைய. பார்த்த மாத்திரத்துல சபாஷ் இருந்தாதான் அந்த சுப்பையா ஆசாரி படத்துக்கு.
அவசரத்துல போட மறந்துருப்பேன். அதுக்கே தய தயக்கன்னு குதிக்கிறீங்க. இருங்க போட்டு கொடுக்குறேன்.
உன் காஃபியும் வேணா, ஒரு மண்ணும் வேணாம். ஒரு ஷர்ட் அயன் பண்ண தெரியுதா உனக்கு?
உங்க ஷர்ட்டை நான் அயன் பண்ணிட்டு இருந்தா கிச்சன் வேலையை வந்து யார் செய்வாங்க?
செய்ய அப்படியே உடம்பு குறைக்கான்னு பார்க்கலாம்.
ஆமா, நீங்க ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்கீங்க பாருங்க, அதான் பூரிச்சு போய் குண்டாயிட்டேன்.
என் வாட்ச் எங்க?
எல்லாத்தையும் என்னையே கேட்காதீங்க, அங்கதான் இருக்கும், தேடுங்க.
ஏய், என் பென் டிரைவ் எடுத்தா?
இப்பதானே சொன்னேன் என்ன கேட்காதீங்க, நீங்க ஏங்க இப்படி படுத்துறீங்க காலங்காத்தால? ஒரு பென்டிரைவ் தேடுறதுக்குள்ள பேப்பர்லாம் கழிச்சு போடணுமா? யார் வந்து எடுத்து வைப்பாங்க? உங்களுக்கு என்ன மயிலேறி மாப்பிள்ள மாதிரி போயிடுவீங்க. எல்லா வேலையும் நானே செய்யணும். இந்த வேலைக்காரி வேற இன்னைக்கு வரல.
ஏடி, அடுக்கி வச்சிருக்கிறது மியூசியமா? வீடு கலந்துதான் இருக்கும். நான் ஆபீஸ் போக உட்காந்து வெட்டியா சீரியல் பாக்குறத அப்ப உட்காந்து அடுக்கு.
ஆமா, நீங்க வந்து பாத்தீங்கல்ல நான் வெட்டியா சீரியல் பாக்குறேன்னு. பேப்பர் எடுக்கிறது ஒண்ணுதான் எனக்கு வேலை, மத்த வேலையெல்லாம் யார் செய்யறாங்க? வீடு துடைக்கணும், பெருக்கணும், இட்லிக்கு மாவு அரைக்கணும், துணி துவைக்கணும்.
ஏய், கொஞ்சம் பேசாம இருக்கியா?
பேசாம இருக்க நான் என்ன ஊமையா?
நீ ஊமையா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
நானே இல்லாம இருந்தா கூட தான் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்ப நான் அப்படியா சொன்னேன்?
பின்ன அதுக்கு வேற என்ன அர்த்தம்?
சார், வர வர வீட்டுல நிம்மதியே இல்லை. என் பேக் எடுத்தா.
அடுப்படியில வேலையா இருக்கும்போது கூப்பிடாதீங்கன்னு உங்களுக்கு ஆயிரம் தடவை சொல்லியிருக்கேன். சொன்னா கேட்டா தானே. ஏதாவது தீர்ந்து போச்சுன்னா அப்புறம் என்னைய சொல்லாதீங்க.
ஏன் என் மூஞ்சில போற?
நான் ஒண்ணும் மூஞ்சில போடல, சேர்ல தான் போட்டேன்.
அதான் நீ சொல்ற கூறு கட்டவர் படிச்ச பொண்ணு தான் நீ. அதுதான் லேப்டாப் இருக்கு, உடனே உங்க அப்பா வாங்கி தருவான்.
தேவையில்லாம எங்க அப்பா எதுக்கு இருக்கிறீங்க இப்போ? இவ்வளவு பேசுறீங்களே, ஒரு நாளாவது டிஃபன் பாக்ஸ் கொண்டு வந்து சிங்க்ல போட்டிருக்கீங்களா? அடுத்த நாள் எடுத்து கழுவி பாருங்க, அப்பதான் கஷ்டம் தெரியும். சும்மா தேவையில்லாம எங்க அப்பா எடுத்து காலங்காத்தால.
கலை ஆர்வம் இருந்தாலும் நடிப்பு கடினமானதே. முதன்முறையாக நாடக மேடையேறிய முகநூல் உறுப்பினர் என்ன கூறுகிறார் என்று பார்க்கலாம்.
ஃபேஸ்புக்குங்கிறது எல்லாரும் ஒரு பொழுதுபோக்கான ஒரு விஷயமா நினச்சிட்டு இருக்காங்க. அதில் சும்மா சேட்டிங் மாத்திரம்தான்னு. ஆனால் ஃபேஸ்புக்காலேயும் பல இது நன்மைகள் உண்டுன்னு சொல்லிட்டு இது ஒரு எடுத்துக்காட்டு. ஆக்சுவலாக ஆக்சுவலாக எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. நாங்கள்லாம் பாறாங்கல் மாதிரி. எங்களை வந்து இந்த சிலையாக சிற்பியாக அந்த செதுக்கி எடுத்தது கண்டிப்பாக அதுக்கு வந்து ஃபேஸ்புக்கும் வந்து ஒரு காரணம் தான். ஏன்னா வந்து ஃபேஸ்புக் இல்லைன்னா நாங்கள் யாரும் சந்திச்சிருக்கவே மாட்டோம்.
முழுமையாக நாடகத்தை கண்டு ரசித்த இயக்குனர் எஸ் பி முத்துராமன் தன்னுடைய கருத்தையும் பதிவு செய்திருக்கிறார். அதையும் பார்க்கலாம்.
இந்த நாடகம் முதல் நாடகம் போல இல்லை. அதில் பங்கு பெற்றவர்கள் அத்தனை பேருமே நடிப்பாக நடிப்பாக இல்லாமல் யதார்த்தமாக செஞ்சாங்க. ஆகவே அதுவே அவர்களுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றி. அதுவும் ஒரே நாடகத்தில் அஞ்சு நாடகங்களை கொண்டு வந்து கொடுத்து அஞ்சு விதமான நாடகங்களை காட்டிய அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
நண்பர்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்கு ஆர்வமூட்டி நாடகத்தை அரங்கேற்றிய காரணத்தை கூறுகிறார் அதன் இயக்குனர்.
இந்த நாடக கலை நம்ம தமிழ்நாட்டுல அழியாம இருக்கணுங்கிறதுக்காக ஃபேப்ஸ் தியேட்டர் தன்னுடைய முதல் படைப்பை வெளியிட்டிருக்க முகநூல் நண்பர்கள் கிட்ட நடிக்கிறதுல ஆர்வம் இருக்கிறவங்க, ஆர்வம் மட்டும் இருந்தா போதும், உங்களுக்கு அந்த கலை தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுடைய வீக்கெண்ட்ஸ், வார இறுதி நாட்களை என்னோட என்னோட வீட்டில் என்னோட ட்ரைனிங்ல நீங்க ஸ்பெண்ட் பண்ணினா போதும், நான் உங்களை பட்ட திட்டுறேன் அப்படின்னு நான் உங்களுக்கு சொன்னேன். என்னை நம்பி ஒரு பதிமூணு பேர் என்னுடைய ட்ரூப்ல சேர்ந்தாங்க. அவங்களுடைய முதல் நிகழ்ச்சியை தான் இன்னைக்கு நீங்க பாத்தீங்க. யாருமே முதல்ல பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லாம அவ்வளோ அழகா பண்ணினாங்க. அவை நிறைந்த ஒரு அரங்கமா இருந்தது. அவங்களுக்கெல்லாம் அது நிச்சயமா ஒரு பெரிய ஊக்கமா இருந்திருக்கும்.
பார்வையாளர்களும் சிறப்பாக இருந்ததென்று வெகுவாகவே பாராட்டினர் முகநூல் நண்பர்களின் இந்த முதல் முயற்சியை.
சென்னையில் நான் முதல் முறையாக பார்க்குற ஒரு நாடகம் இது. முதல் அனுபவமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதில் வந்து சீதை மார்க்கும் சீயக்காய்த்தூள் நாடகம் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. மணிபாரதியும் பாத்திமா பாபுவுடைய இந்த மொழிநடையும் வந்து திருநெல்வேலி மொழிநடை இருக்கு இல்லையா, ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. நான் ஒரு திருநெல்வேலிக்காரனாக வந்து எனக்கு வந்து அந்த மொழிநடை இவ்வளோ பிரமாதமாக கையாண்டது வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்படியே ஒரு ரெண்டு பேரும் திருநெல்வேலிக்காரங்க பேசுகிற மாதிரி இருந்துச்சு. அதுவும் அந்த விளம்பரம் வந்து இன்னைக்கு எப்படியெல்லாம் வந்து மாறி இருக்கு. ஒரு ஆண்களுக்கான ஸ்ப்ரே விளம்பரத்தை கூட வந்து பெண்களை நிர்வாணமாக அனுப்புறது, பெண்களை கவர்ச்சி உடையில் அனுப்புறது எல்லாமே காட்டுற விஷயங்கள் எல்லாமே இந்த நாடகத்தில் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இங்கே நடித்த பல பேர் வந்து ஃபேஸ்புக்கில் அறிமுகமானவர்கள் முதல் முறையாக வந்து அவங்க மேடை ஏறி நடிக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்களுடைய நடிப்பும் அந்த அந்த உடல் மொழி எல்லாமே ரொம்ப இயல்பாக இருந்துச்சு.
பல்வேறு சமூக பிரச்சினைகளை மையமாக வைத்து ஃபேஸ்புக் நண்பர்களால் அரங்கேற்றப்பட்ட இந்த நாடகம் நிச்சயம் ஒரு ஆக்கப்பூர்வமான முயற்சியே. அதை ஆமென்று அங்கீகரித்தது அரங்கில் இருந்தோரின் கைத்தட்டல் ஒலி. சத்தியம் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தென்னிலவனோடு பி ஆர் அரவிந்தாக்ஷன்.